வாடகை மனைவி புதிய தொடர். விதியின் வசத்தால் சந்திக்கும் இரு உள்ளங்கள் உயிரோடு உயிராக கலக்கும் அன்பின் சங்கமம்தான் இந்த கதை. வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். பாறையூர் கிராமம் பச்சை பசேல் என்று இயற்கை அன்னை தன் கொடையை வாரி வழங்கியிருக்க பசுப்போர்வை போர்த்தியது போல காவிரி படுக்கையில் அமைந்த அழகான கிராமம். ஊருக்குள் பெரிய நாட்டாமை பசுபதி. பணத்திற்கு குறைவில்லை. ஜமீன்தார் பரம்பரை. ஊரில் அவன் பேச்சிற்கு மறு பேச்சு பேச ஆளில்லை. பசுபதிக்கு திடீரென்று அரசியல் ஆசை வந்துவிட அவன் குடும்ப ஜோசியரை அழைத்து அவனுடைய ஜாதகத்தை காட்டி அரசியல் வாய்ப்பு இருக்கிறதா என பார்த்து கூறும்படி கேட்டான். அவன் ஜாதகத்தை பூத கண்ணாடி வைத்து பார்த்த ஜோசியரோ, உங்களுக்கு ஏற்கனவே 2 கல்யாணம் ஆயிருச்சு. நான் சொல்ற மாதிரி ஜாதக கட்டம் இருக்கிற ஒரு பொண்ணை தேடி பிடிச்சி 3வது கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வயிற்றுல உங்க வாரிசு உருவாகும் போது உங்களுக்கு அரசியல் பிரவேசம் நிச்சயம் கிடைக்கும் என்று கணித்து சொல்ல, உடனே 3வது திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்ற நினைப்பில் 55 வயதில் பெண் தேடிக்கொண்டிருந்தான் பசுபதி. பொண்ணு பார்க்கும்போது அவ ஜாதகத்துல லக்னத்துல இருந்து குரு 8ல இருக்கணும், சுக்கிரன் 5ல இருக்கணும், அதோட பொண்ணு ராசி நட்சத்திரம் என்று ஜோசியர் பல கணக்குகளை விரல் விட்டு எண்ணி ஒரு பேப்பரில் எழுதி கொடுக்க, அதே ஜாதகத்தில் ஒரு பெண்ணை சுற்றுப்பட்டி 18 கிராமத்திலும் சல்லடை போட்டு தேடிக்கொண்டிருந்தான் பசுபதி. கணவன் அரசியலில் பெரிய ஆளாக வந்தால் மினிஸ்டர் பொண்டாட்டி என்ற பெருமை, இதைவிட சுகபோகமான வாழ்க்கை என்ற நினைப்பில் பசுபதியின் 2 மனைவிகளும் 3வது திருமணத்திற்கு பச்சை கொடி காட்டிவிட, சுற்றுப்பகுதியில் இருக்கும் அத்தனை திருமண புரோக்கர்களுக்கும் இப்போது வேலை வந்துவிட்டது. கையில் காசுக்கு பஞ்சம் இல்லாத நிலைதான் அவர்களுக்கு. பசுபதி தேடும் ஜாதகம் தன் மகளின் ஜாதகமாக இருக்கக்கூடாதா என்று அந்த ஊரில் பருவ வயது பெண்களை வைத்திருக்கும் பெற்றோர்கள் சிலர் ஆசைப்பட்டதும் உண்டு. 30 வயசாச்சு, இன்னும் என் பையனுக்கு ஒரு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, இந்த ஆளுக்கு 3வது கல்யாணம் கேக்குதா என்று ஊர் ஊராக தங்கள் மகனுக்கு பெண் தேடி எதுவும் அமையாமல் விரக்தியில் இருக்கும் பையனை பெற்ற தாய்மார்கள் பசுபதியை கரித்து கொட்டவும் செய்தார்கள். பணம் பாதாளம் வரை பாயும் என்பது உண்மைதான். அன்று பசுபதியை பார்க்க வீட்டிற்கு வந்தான் கல்யாண புரோக்கர் தனபால். பசுபதி ஐயா, நீங்க சொன்ன அதே ஜாதக கட்டம் இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணு ஜாதகம் என்கிட்ட இருக்கு என்று புரோக்கர் சொல்ல, கழுத்தில் பெரிய சைஸில் தங்கச் சங்கிலி, 2 கையிலும் தங்க காப்பு, 10 விரலுக்கு 10 தங்க மோதிரம், செலுக்கு ஜிப்பா வேஷ்டி என்று பழைய நடிகர் நம்பியார் சாயலில் பசுபதி மாடியிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தான். என்னையா சொல்ற, அப்படி ஒரு ஜாதகத்துல நிஜமாவே பொண்ணு இருக்கா? உள்ளூரா அசலூரா? பசுபதி கேட்க பசுபதியை பார்த்ததும் உட்கார்ந்திருந்த புரோக்கர் எழுந்து நின்றான். ராஜாக்கள் காலத்து பழைய தேக்குமர நாற்காலி, அதில் இக்கால ஸ்டைலில் போடப்பட்டிருந்த குஷன். பசுபதி வந்து உட்கார பசுபதியின் முன்னால் கை கட்டி நின்றான் புரோக்கர். ஏன் ஏன் நிக்கிற, உட்காரு. இப்ப சொல்லு, பொண்ணு யாரு, எந்த ஊரு, நான் கேட்ட ஜாதகம் சரியா இருக்கா என்று அவன் கேட்டுக்கொண்டிருக்க பசுபதியின் இரண்டு மனைவிகள் பல்லவி, பைரவி. செல்வ செழிப்பில் வேலை எதுவும் இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு பெருத்து போன உடலில் பளபளக்கும் பட்டு சேலை, கழுத்து நிறைய நகை என்று உடலை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு நடந்து வந்து அவன் பக்கத்தில் நின்றார்கள் இருவரும். கையில் இருந்து ஒரு ஜாதகத்தை எடுத்த புரோக்கர், ஐயா இருக்குங்க, நீங்க கேட்ட அதே ஜாதகம் ஒரு கட்டம் பிசறாம அச்சு அசல் அப்படியே இருக்கு. அந்த பிரம்ம உங்களுக்காகவே அந்த பொண்ணை படிச்சு அனுப்பியிருக்கிற மாதிரி பொருத்தம்னா பொருத்தம், அப்படி ஒரு பொருத்தம் என்று புரோக்கர் வாய் நிறைய புன்னகையுடன் கூறிக்கொண்டிருக்க பசுபதி அவன் சொல்வதை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தான். சரி சரி, பொண்ணை பத்தின மத்த விவரம் என்ன, அத முதல்ல சொல்லு என கேட்டாள் முதல் மனைவி பைரவி. பொண்ணு பேரு மதுமிதா, பக்கத்து ஊரு, அப்பா அம்மா இல்ல, ஒரு தம்பி மட்டும் இருக்கான். அவனுக்கும் ஏதோ வியாதியாம். பொண்ணு பாக்குறதுக்கு அப்படியே தேவதை மாதிரியே இருப்பா. 22 வயசு தான் ஆகுது. அந்த புள்ளையும் அவன் தம்பியும் தனியா தான் இருக்காங்க. அந்த புள்ளையோட சித்தப்பா தான் மாப்பிள்ளை பார்க்க சொல்லி ஜாதகத்தை என்கிட்ட கொடுத்தாரு என்று புரோக்கர் சொல்ல, தேவதை என்று சொன்னதும் பசுபதிக்கு அவளை பார்க்க வேண்டும் என்று ஆசை உண்டாக, பொண்ணு போட்டோ ஏதாச்சும் வச்சிருக்கியா என கேட்டான். போட்டோ இருக்கு, வாங்கிட்டு வந்திருக்கேன் என்று தன் தோளில் மாட்டியிருந்த ஜோல்னா பையில் குவிந்து கிடக்கும் மாப்பிள்ளை பெண் போட்டோக்களுக்கு நடுவில் தேடி பிடித்து மதுவின் போட்டோவை எடுத்து கொடுத்தான். இதுவரை அரசியலில் பெரிய ஆளாக வர வேண்டும், அதற்கு ஒரு பெண் வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்த பசுபதியின் மனது மதுவின் போட்டோவை பார்த்ததும் முதன் முறையாக சஞ்சலப்பட்டது. அவன் போட்டோவை வைத்துக் கொண்டு மதுவை விழுங்கி விழுவது போல அப்படியே பார்த்து கொண்டிருக்க அவனுடைய இரு மனைவிகளும் பொறாமையில் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு பசுபதியை முறைத்து கொண்டார்கள். போட்டோவா, எங்க கொடுங்க பார்க்கலாம். தேவதையாமல்ல தேவதை, எங்களை விட அப்படி என்ன அவ பெரிய அழகின்னு நாங்களும் தான் பார்க்கறோம் என்று பசுபதியின் கையில் இருந்த அந்த போட்டோவை அவனை கேட்காமலேயே பல்லவி பிடுங்க பல்லவியும் பைரவியும் போட்டோவை பார்த்து கொண்டிருந்தார்கள். பசுபதிக்கு கோபம் தலைக்கு ஏறியது. பல்லவியின் கன்னத்தில் பலார் என்று ஒரு அறை வைக்க மாமா என்று அலறியபடியே அவள் பின்வாங்கினாள். அவன் விரல்கள் அவள் கன்னத்தில் பதிந்து விட்டது. வலி தாங்க முடியாமல் கண்கள் கண்ணீரை உதிர்த்தது. ரெண்டு பேருக்கும் இங்க என்ன வேலை, நான் உங்களை கூப்பிட்டனா, உள்ள போங்க என்று பசுபதி அதட்ட இருவரும் உள்ளே ஓடிவிட்டார்கள்.
தரகரே, அப்போ நீ சொல்றத பார்த்தா பொண்ணுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை, அப்படித்தானே என்று பசுபதி கேட்க, ஆமாங்க ஐயா, அந்த பொண்ணு பக்கத்து ஊர் ரைஸ் மில்ல வேலை செய்யுது. அந்த சம்பாதனையை வச்சுதான் அக்காவும் தம்பியும் சாப்பிட்றாங்க. பத்தா குறைக்கு தம்பி ஆஸ்பத்திரி செலவுக்கு ரைஸ் மில் ஓனர்கிட்ட தேவைப்படும் போது அப்பப்ப கடனும் வாங்கியிருக்கு. படிப்புன்னு பெருசா ஒன்றும் இல்லை, 10வது தான் படிச்சிருக்கு. ஐயா, பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நானே பொண்ணு சித்தப்பா கிட்ட பேசி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன் என்று தரகர் கூற, யோ, நீ வந்தியா, பொண்ணு ஜாதகத்தை கொடுத்தியா, பொண்ணு விவரத்தை சொன்னியா, அத்தோட உன் வேலை முடிஞ்சுது. மத்தத நான் பாத்துக்கிறேன், நீ போய்கிட்டே இரு என்று சொன்ன பசுபதி கணக்கு பிள்ளை என்று அழைக்க அங்கு வந்த அந்த பெரியவர் தரகரின் கையில் 4-5 500 ரூபாய் நோட்டு கட்டுக்களை வைக்க தரகரின் வாயெல்லாம் பல்லாக இருந்தது. இதுவே ஊரில் 10 இளம் ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைத்திருந்தாலும் இவ்வளவு காசை கண்ணில் பார்க்க முடியாது. யோ, இது முன்பணம்தான். ஜோசியர்கிட்ட பொண்ணு ஜாதகத்தை காட்டி எல்லாமும் அவர் சொன்ன மாதிரி சரியா இருந்தது, நான் நினைச்ச மாதிரி கல்யாணமும் முடிஞ்சுதுன்னா அப்புறமா இதே மாதிரி இன்னும் 4 மடங்கு பணம் உனக்கு கிடைக்கும் என்று பசுபதி சொல்ல, வருஷத்துக்கு இவனை மாதிரி ஒருத்தன் கல்யாணம் பண்ணினா போதும், நானும் லட்சாதிபதி ஆயிடுவேன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்ட தரகர், ஐயா இந்தாங்க பொண்ணு ஜாதகம், நானும் கொஞ்சம் ஜாதகம் பார்ப்பேன், நான் சத்தியம் பண்றேன், நீங்க கேட்ட மாதிரி இந்த ஜாதகம் 100% பொருந்தும், நம்பிக்கையோட உங்க ஜோசியர்கிட்ட காட்டுங்க என்று பணக்கட்டுக்களை எடுத்து தன் ஜொல்னா பையில் போட்டுக்கொண்டே தரகர் சொல்ல, சரி போயிட்டு வா, உன் வாய் முகூர்த்தம் பழிச்சா கல்யாண பத்திரிக்கை உன் வீடு தேடி வரும் என்று கூறிய பசுபதியின் முகத்தில் புது பொலிவும் உற்சாகமும் தாண்டவமாடியது. மதுமிதாவிற்காகவே பிறந்த மகராசன் அவளுக்காக அவளை தேடி வர காத்திருக்க பசுபதி தப்பு கணக்கு போட்டு கொண்டிருந்தான். அவன் கணக்கை விட அந்த கடவுள் போடும் கணக்கிற்கு வலிமை அதிகம் என்பது அந்த பசுபதிக்கு இப்போது தெரிய வாய்ப்பில்லையே. சென்னையில் மாலை பொழுது, லேசான மழைத்தூறல். 5 மணிக்கு அந்த சிறிய பார்ட்டி ஹாலில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. ஒளிரும் வண்ண வண்ண மின் விளக்குகள், இசை கருவிகளின் மெலிதான சங்கீதம். இதற்கிடையே மேடையில் மணமக்கள் வாய் நிறைய புன்னகையோடு திருமணத்திற்கு வந்தவர்கள் கூறும் வாழ்த்துக்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்க, போட்டோ வீடியோவிற்கு போஸ் கொடுத்தே மாப்பிள்ளையும் பெண்ணும் களைத்து போயிருந்தார்கள். அந்த திருமண மண்டபத்தின் வாசலில் தேர் போல வந்து நின்றது அந்த BMW car. Pass வந்துட்டாரு என்று யாரோ ஒருவர் சத்தமாக கூற, எல்லோர் கண்களும் வாசல் பக்கம் பார்த்தது. நல்ல உயரம், கலையான முகம், ஃபார்மல் உடை அணிந்து அதற்கு ஏற்றாற்போல் நீல வண்ணத்தில் பிளேசர், கையில் ஒரு சிறிய பிரேஸ்லெட், கழுத்தில் எஸ் என்ற எழுத்து பதித்த சிறிய தங்க சங்கிலி, ஒரு கையில் பூங்கொத்தை பிடித்து கொண்டு மறு கையினால் தன் நெற்றியில் விழுந்த கேசத்தை கோதிவிட்டு கொண்டே ஸ்டைலான நடையுடன் உள்ளே வேகமாக நுழைந்தான் விக்ரம். விக்ரம் ராகவேந்தர். விக்ரமின் அப்பா ராகவேந்தர் திருப்பூரில் டெக்ஸ்டைல் மற்றும் மில் தொழிலில் கொடி கட்டி பறக்க, இவனோ படித்து முடித்துவிட்டு அந்த தொழிலில் விருப்பம் இல்லாமல் தன் நண்பர்களுடன் சேர்ந்து சென்னையில் ஐடி நிறுவனம் ஒன்றை உருவாக்கி நடத்தி வருகிறான். குடும்ப தொழிலை பார்க்க முடியாது என்று இவன் கூறிவிட அப்பாவுக்கும் மகனுக்கும் மனஸ்தாபம். அம்மா கல்யாணி இவர்கள் இருவருக்கும் இடையில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறார். அந்த திருமண வரவேற்பிற்கு வந்திருந்தவர்கள் அத்தனை பேரின் கண்களும் அவனையே மொய்த்திருக்க, அங்கு வந்திருந்தவர்கள் எல்லோரும் அவனை பார்த்து புன்னகைத்து விட்டு மரியாதை நிமித்தமாக குட் ஈவினிங் சார், இப்பதான் வரீங்களா என்று கேட்டவர்கள் எல்லோரும் அவனுடைய ஐடி கம்பெனியில் வேலை செய்பவர்கள்தான். அவனும் பதிலுக்கு குட் ஈவினிங் என்று சொல்லி ஒரு சிறிய தலையசைப்பையும் புன்னகையையும் உதிர்த்துவிட்டு மணமக்களை வாழ்த்த எல்லோரும் வரிசையில் நின்று கொண்டிருக்க இவன் மட்டும் யாரையும் கண்டுகொள்ளாமல் நேராக மேடைக்கு சென்றான். அவன் அணிந்திருந்த கூலர்ஸை நெற்றிக்கு மேல் ஏற்றிவிட்டபடியே மணமக்களை பார்த்து புன்னகைத்துவிட்டு பூங்கொத்தை மணமக்களிடம் கொடுத்து ஹாப்பி மேரிட் லைஃப் என்றான். மணமகன் மோகன் விக்ரம் ராகவேந்தரின் கம்பெனியில்தான் வேலை செய்கிறான். அது ஒரு பெரிய ஐடி நிறுவனம். விக்ரம் தன் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியாக முதலில் ஆரம்பித்தான். அவன் விடாமுயற்சி மற்றும் திறமையால் கம்பெனி இன்று ஆழ விருட்சமாக வளர்ந்து பல ஐடி ஊழியர்களுக்கு வேலைவாய்ப்பை வாரி வழங்கி கொண்டிருக்கிறது. சார், ஒரு போட்டோ என்று மோகன் கேட்க மணமக்களுடன் சேர்ந்து நின்று அவன் அழகாக புன்னகைக்க திருமணத்திற்கு வந்திருந்த பருவ பெண்கள் எல்லோரும் அவனை பார்த்து ஏக பெருமூச்சு விட்டனர். அது அவனுடைய செயற்கை புன்னகை, அதில் உயிரில்லை என்பது அவனுக்கு மட்டுமே தெரியும். சார், மேடம் வரலையா என்று மோகன் கேட்க, அவங்க கொஞ்சம் பிஸி, அதான் வர முடியல என்று அவன் ஏற்கனவே யோசித்து வைத்திருந்த பதிலை வெகு இயல்பாக கூறினான். விக்ரமின் அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் எல்லோரும் அந்த திருமண வரவேற்பிற்கு மனைவி, குழந்தைகள் என்று குடும்பமாக வந்திருக்க அவன் மட்டும் அங்கு தனி மரமாக நின்றிருந்தான். நம்ம பாஸ் எங்க போனாலும் தனியா தான் வருவாரு, அவங்க ஒய்ஃப் கூட வந்து நான் பார்த்ததே இல்லை என்று யாரோ ஒருவர் சொல்ல, ஆமா கரெக்டு, நானும் அவங்கள பார்த்ததே இல்லை என்று அங்கு இருந்தவர்கள் அரசல் புரசலாக பேசிக்கொண்டார்கள்.
தன்னிடம் சம்பளம் வாங்கும் மேனேஜரிலிருந்து கடை நிலை ஊழியர்கள், பியூன், வாட்ச்மேன், ஆபீஸை கூட்டி துடைக்கும் ஆயா என்று எல்லோருமே அவரவர் குடும்பத்துடன் இருக்க அவன் மட்டும் தனியாக நின்றான். அது அவனுக்கு கொஞ்சம் சங்கடமாகத்தான் இருந்தது. முன்னிருக்கையில் போய் உட்கார்ந்தவன், இந்த பரணி ஏன் இன்னும் வரல என்று யோசித்தபடியே போனை எடுத்து தன் நண்பன் பரணியின் செல்லுக்கு அழைத்தான். மச்சான், உள்ள வந்துட்டே இருக்கேன்டா, நான் உன்னை பார்த்துட்டேன் என்று போனை அணைத்து தன் பாக்கெட்டில் வைத்தபடியே விக்ரமை நோக்கி வந்து கொண்டிருந்தான் பரணி. பார்ப்பதற்கு நடிகர் ஜெயின் சாயலில் இருந்தான். என்னடா நீ மட்டுமா வந்த, சுஜிதா சிஸ்டர் வரலையா? பரணி கேட்க விரக்தியாக சிரித்தவன் இல்லை என்று தலையசைத்தான். சரி, நான் போய் அவங்கள விஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆமா, நீ ஸ்டேஜுக்கு போயிட்டு வந்துட்டியா என பரணி கேட்க ஆமாம் என்று தலையசைத்தான் விக்ரம். பரணி மேடைக்கு சென்று மணமக்களை வாழ்த்திவிட்டு வந்தான். இது என்னடா வாழ்க்கை, ஒரே வீட்டில் இருந்தாலும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா இருக்கீங்க. நம்ம கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, வண்டியில ரெண்டு மாடும் ஒரே ஸ்பீடில் ஒன்றா போனாதான் வாழ்க்கைங்கிற வண்டி பிரச்சனை இல்லாமல் ஓடும்னு. நீ லைஃப்ல எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணிட்ட. உங்க அப்பா பேச்சை கேட்காம புதுசா தொழில் தொடங்கி சக்ஸஸ் பண்ணிட்ட. ஆனா உன் பொண்டாட்டி விஷயத்துல மட்டும் இப்படி தோத்து போயிட்டியே மச்சான். எனக்கு என்னவோ கல்யாண விஷயத்துல நீ அவசரப்பட்டுட்டியோன்னு தோணுது என்று பரணி கவலையுடன் கூற, டேய் இங்க வந்தும் ஏண்டா அதையே பேசுற? என் காத்து பொண்ணு மாப்பிள்ளைக்கும் அடிச்சிட போகுது, அவங்களாவது சந்தோஷமா இருக்கட்டும் என்று தன் ட்ரிம் செய்த தாடியை தேய்த்து கொண்டவன், பரணி வர வர இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வர்றதுக்கே ரொம்ப வெறுப்பா இருக்குடா. எல்லாம் மேடம் வரலையான்னு கேட்குறாங்க, எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. சுஜிக்கு என்னை பத்தி கொஞ்சம் கூட கவலையே இல்லை. எப்ப பாரு ஷூட் இருக்குன்னு சொல்லி காலையிலேயே கிளம்பி போயிடுறா, ராத்திரிக்கு தான் வீட்டுக்கு வரா. எப்போதுமே இறுக்கமாக இருப்பவன் தன் உயிர் நண்பன் பரணியிடம் மட்டும், அதுவும் எப்போதாவது ஒரு முறை இதுபோல் தன் மன வருத்தத்தை பகிர்ந்து கொள்வான். பரவாயில்ல விடுடா, இந்த கஷ்டத்துக்கு தான் நான் இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல. கல்யாணத்துக்கு அப்புறமும் பேச்சுலர் வாழ்க்கையை என்ஜாய் பண்ற அதிர்ஷ்டம் எல்லாத்துக்கும் கிடைக்காது, அது உனக்கு கிடைச்சிருக்கு, சந்தோஷமா அனுபவிடா மச்சான். பரணி அவனை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்க அவன் பேசுவது ஆறுதலுக்குத்தான் என்பதை புரிந்து கொண்டு தன் இதழ்களில் புன்முறுவல் காட்டியவன், ரொம்ப தேங்க்ஸ்டா என்று அவன் தோளில் கை போட்டு தன்னோடு சேர்த்து கொண்டான். இருவரும் சிறிது நேரம் அங்கு இருந்துவிட்டு சாப்பிடாமல் கிளம்ப மோகனின் அப்பா விடவில்லை. சார், ரெண்டு பேரும் சாப்பிடாமையே போறீங்க, எங்க விருந்து உங்க அளவுக்கு இல்லைனாலும் கண்டிப்பா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் என்று அவர் சொல்ல, இவர் முதலாளி தொழிலாளி என்று பேதம் பார்ப்பதாக நினைத்து விட்டாரோ என்று நினைத்த பரணியும் விக்ரமும் டைனிங் ஹாலுக்கு சென்றனர். மோகனின் அப்பா இருவருக்கும் இடம் பிடித்து உட்கார வைத்து ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிடணும் என்று சொல்லிவிட்டு பந்தி பரிமாறுபவர்களிடம் இருவரையும் காட்டி, மோகனோட கம்பெனி முதலாளி, என்ன வேணுமோ கேட்டு பரிமாறுங்க என்று சொல்லிவிட்டு பக்கத்தில் துணைக்கு அவர்களை கவனித்து கொள்ள உறவினர் ஒருவரையும் நிறுத்திவிட்டு சென்றார். அவரின் அன்பு தொல்லையில் விக்ரம் பரணி இருவரும் சாப்பிட்ட பிறகுதான் அங்கிருந்து கிளம்ப முடிந்தது. விக்ரம் டிரைவரிடம் சொல்லி காரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு பரணியுடனேயே ஒன்றாக கிளம்பினான். தொழில் சம்பந்தமான சில விஷயங்களை கலந்துரையாட வேண்டியிருந்ததால் இருவரும் பேசிக்கொண்டே வந்தனர். விக்ரம் தான் காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். அப்போது பக்கத்தில் வந்து கொண்டிருந்த இன்னொரு காரில் பரணியின் பார்வை நிலைத்தது. விக்ரம் ஏதோ கேட்க பரணி பக்கத்தில் வந்து கொண்டிருந்த காரையே பார்த்து கொண்டிருந்தான். என்னடா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லாம வெளியே அப்படி என்ன பாக்குற? விக்ரமும் பரணி பார்த்த அதே காரை பார்க்க அவன் முகமோ வெளிரி போனது. பரணியின் பார்வை இப்போது விக்ரமின் மேல்தான் இருந்தது. அந்த கார் முன்னே போய்க் கொண்டிருக்க கோபத்தில் சிவந்தது விக்ரமின் கண்கள். அவன் கைகள் காரின் வேகத்தை கூட்ட, விக்ரம் மெதுவா போடா என்று பரணி பேசியது விக்ரமின் காதில் விழவே இல்லை. விக்ரமின் மனைவி சுஜிதா தான் காரில் சென்று கொண்டிருந்தாள். பக்கத்தில் காரை ஓட்டிக் கொண்டிருப்பவனிடம் சிரித்து சிரித்து பேசி ஒட்டி உரசி உட்கார்ந்து கொண்டிருந்தாள். பார்க்க பார்க்க பற்றி கொண்டு வந்தது விக்ரமிற்கு. விக்ரம் விடு, அவங்க போகட்டும், நீ முதல்ல உன்னோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணு. நெருப்பாய் உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருந்தவனை தன் வார்த்தைகளால் தேற்ற முயன்று கொண்டிருந்தான் பரணி. விக்ரம் ரிலாக்ஸ், வண்டியை சைட்ல போடு. பரணி பேசுவதை காதில் போட்டுக் கொள்ளாமல் விக்ரம் கட்டுக்கடங்கா கோபத்தோடு சுஜிதா சென்ற காரை பின்தொடர்ந்து வேகமாக சென்று கொண்டிருக்க, விக்ரம் காரை சைட்ல போடுன்னு சொன்னேன் என்று பரணி மீண்டும் அழுத்தமாக கூறவும் அதற்குள் அடுத்த சிக்னலை கடந்து சென்றது சுஜிதாவின் கார். விக்ரம் சிக்னலில் மாட்டிக்கொள்ள காரை நிறுத்தியவன் ச்ச என்று கோபத்தில் கார் ஸ்டீரிங்கை ஓங்கி குத்தினான். தன் கோபம் தனியும் மட்டும் மீண்டும் மீண்டும் குத்தினான். அமைதியாக அவனையே பார்த்தான் பரணி. அவனுக்கு தெரியும், இப்படி ஒரு சூழலில் விக்ரமை சமாதானப்படுத்துவது என்பது கஷ்டமான காரியம்தான். காத்து கொண்டிருந்த விக்ரம் கிரீன் சிக்னல் விழுந்ததும் காரை செலுத்தியவன் பக்கத்தில் இருந்த ரெஸ்டாரண்டில் வண்டியை நிறுத்தினான். விக்ரம் பரணி இருவரும் ரெஸ்டாரண்ட்டுக்குள் சென்று அமர்ந்தார்கள். விக்ரம், சுஜிதா சிஸ்டர் பக்கத்துல உட்கார்ந்து வண்டி ஓட்டிட்டு போனவன் யாரு? அவன் கூட இப்படி சிரிச்சு பேசிட்டு போறாங்க, ஃப்ரெண்டா? பரணி கேட்க, அவன்தான் இவ இப்போ நடிச்சிட்டு இருக்க நகைக்கடை விளம்பரத்தோட டைரக்டர். இவன் நடிக்கிற நிறைய ஆட் ஷூட்டுக்கு இவன் தான் டைரக்டர். பாத்தியா பரணி, என்கிட்ட நின்று ஒரு வார்த்தை சிரிச்சு சந்தோஷமா பேசுறதுக்கு அவளுக்கு நேரம் இல்லை. என் கூட ஃபங்க்ஷனுக்கு வர முடியல. ஆனா எவனோ ஒருத்தனோட எவ்வளவு க்ளோஸா சிரிச்சு பேசிட்டு போறான்னு. விக்ரமால் அவன் கோபத்தை அடக்கவே முடியவில்லை. சரி விடுடா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க.
லவ் பண்ணும்போது ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பாக தானே இருந்தீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த அன்பு இல்லைன்னு ஆயிடுமா? ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க, கண்டிப்பாக பிரச்சனை சால்வ் ஆகும். நீயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போடா. இப்போ வீட்டுக்கு போன உடனே சிஸ்டர் கிட்ட கார்ல அந்த டைரக்டரோட பார்த்ததை பத்தி கேட்டு சண்டை போடாத. அப்புறம் உங்களுக்குள்ள இருக்கிற விரிசல் இன்னும் அதிகமாயிடும். நம்ம ஆஃபீஸ்லேயே எத்தனையோ கல்யாணமான பொண்ணுங்க வேலை செய்கிறாங்க. அவங்க கூட வேலை செய்கிறவங்களோட சிரிச்சு பேசி ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க. அந்த மாதிரி தான் இதுவும்னு நினச்சிக்கோ. நீ முதல்ல சிஸ்டரை புரிஞ்சுக்க பாரு, அப்புறம் அவங்க உன்னை கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. பரணி தொண்டை தண்ணீர் வற்ற அட்வைஸ் செய்து கொண்டிருக்க விக்ரம் சுஜி வேறு ஒருவனை தொட்டு தொட்டு சிரித்து பேசிக்கொண்டு சென்றதை நினைக்க அவன் கோபத்தில் நெற்றியில் நரம்பு புடைத்தது. மதுபானங்கள் நிறைய ஆர்டர் செய்து குடித்து கொண்டிருந்தவனை, போதும்டா, இதுக்கு மேலே போனா ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். நம்ம 7 மணிக்கு வந்தது, இப்போ 11 மணி ஆச்சு, கிளம்பலாம் வா என்று பரணி அவனை அழைத்து வந்து வீட்டில் விட்டு சென்றான். விக்ரம் அவன் அறைக்கு சென்றபோது சுஜி வீட்டிற்கு வந்திருந்தாள். போதையில் தள்ளாடி வந்து நின்றவனை ஏற இறங்க பார்த்துவிட்டு தன் போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு படுத்து விட்டாள். இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. சிறிது நேரம் ஹாலில் உட்கார்ந்து சுஜியை முதன் முதலில் சந்தித்த தன் பழைய நினைவுகளை அசை போட்ட விக்ரம் மீண்டும் அறைக்கு சென்று இரவு விளக்கை ஒளிரச் செய்தான். அந்த விளக்கின் ஒளியில் இடுப்பு தெரிய ஒரு சிறிய டாப்பும் தொடை வரை ஷார்ட்ஸும் அணிந்து கொண்டு சுஜி உறங்கிக் கொண்டிருக்க அவளை வெறித்து பார்த்தான் விக்ரம். ஏண்டி, நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆச்சு. என்னை உன் பக்கத்திலேயே நெருங்க கூட விட மாட்டேங்கிற, என்னை அவாய்ட் பண்ற. ஆனா எவனோ ஒருத்தன் உன்னை தொட்டு தொட்டு பேசுறான், நீயும் அவனோட சிரிச்சு சிரிச்சு பேசுற. என்னை விரட்டி விரட்டி நீ தானடி காதலிச்ச. ஆனா இப்போ என்ன ஆச்சு? நீ அந்த பழைய சுஜி இல்லை. வர வர உனக்கு என்னை பார்த்தாவே பிடிக்க மாட்டேங்குது. நான் உன் புருஷன்டி, நமக்கு கல்யாணம் ஆகி 6 மாசம் ஆகியும் நீ எனக்கு அந்த உரிமையை இன்னும் கொடுக்கவே இல்லை. என்னை உன் பக்கம் நெருங்கவே விட மாட்டேங்கிற. நீயா அந்த உரிமையை எனக்கு கொடுப்பேன்னு நான் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன். ஆனா இனிமேலும் அப்படி இல்லை. உன் புருஷங்கிற உரிமையை நானே எடுத்துக்க போறேன். நான் இன்னைக்கு உன்னை விட போறதா இல்லை என்று அவன் சட்டை பட்டன்களை கலட்டியபடியே லேசான தள்ளாட்டத்துடன் தூங்கிக் கொண்டிருக்கும் சுஜிதாவின் பக்கத்தில் சென்று அவள் கன்னத்தில் மெதுவாக தன் இதழ்களை உரசியவன் அவள் இதழில் அழுத்தமாக முத்தமிட்டான்.